சிவனும் பார்வதியும் விளையாடிய ஒரு நொடியில் அண்ட சராசரமே உருமாறியது. அன்னை பராசக்தி புவனேஸ்வரியாக தோன்றிய அந்த ரகசியம் என்ன? பிரபஞ்சத்தின் அத்தனை சக்திகளையும் தன் கட்டுக்குள் வைத்திருக்கும் அந்த தத்துவம் உங்களுக்கு தெரியுமா? வணக்கம் நண்பர்களே. நமது பாரத புராணங்கள் வெறும் கதைகள் மட்டுமல்ல, அவை ஆழ்ந்த தத்துவங்களையும் பிரபஞ்ச ரகசியங்களையும் தன்னகத்தே கொண்டுள்ளன. இன்று நாம் பார்க்கப் போகும் கதை சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் இடையில் நடந்த ஒரு லீலையும் அதிலிருந்து தோன்றிய அண்டத்தின் அதிபதியான புவனேஸ்வரி தேவியின் தத்துவமும் ஆகும். இது வெறும் புராண கதையல்ல, நாம் வாழும் இந்த பிரபஞ்சத்தின் இயக்க சக்தியைப் பற்றிய ஞானம். ஒருநாள் கைலாயத்தில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் அன்புடன் உரையாடிக் கொண்டிருந்தனர். பரம்பொருட்களான அவர்களுக்கு இந்த உலகம் ஒரு பெரும் விளையாட்டு மைதானம். விளையாட்டின் ஒரு பகுதியாக சிவன் பார்வதியிடம், பார்வதி, நான் உன் மீது ஒரு மாயையை செலுத்தப் போகிறேன். அதன் மூலம் நீயே உன் உண்மையான வடிவத்தை மறந்து இந்த உலகின் பிரம்மாண்டத்தை காணப்போகிறாய் என்றார். சிவனின் மாயையால் பார்வதி தேவி ஒரு கணம் தனது தெய்வீக வடிவத்தை மறந்து தன்னை ஒரு சாதாரண பெண்ணாக உணர்ந்தாள். அவள் தன்னை சுற்றிலும் இருந்த பிரபஞ்சத்தின் அளப்பரிய தன்மையைக் கண்டு திகைத்தாள். கணங்கள் யுகங்களாகவும் யுகங்கள் கணங்களாகவும் மாறிய ஒரு விசித்திரமான நிலையில் தன்னையும் சிவபெருமானையும், ஏன் இந்த அண்ட சராசரத்தையே அவள் வேறு கோணத்தில் பார்த்தாள். அந்த நொடியில் பிரபஞ்சத்தின் அனைத்து இயக்கங்களும் அனைத்து சிருஷ்டிகளும் அனைத்து ஆற்றல்களும் அவளுக்குள் அடங்கியிருப்பதை அவள் உணர்ந்தாள். தன்னை சுற்றியுள்ள உலகம் தன்னிலிருந்தே தோன்றி தன்னிலேயே நிலைபெற்று தன்னிலேயே லயமாகும் ஒரு பெரும் சக்தி என்பதை அவள் உணர்ந்தாள். அந்த உணர்வின் உச்சத்தில் பார்வதி தேவி தனது உண்மையான ஆதிசக்தியின் ரூபத்தை எடுத்தாள். அவள்தான் புவனேஸ்வரி. புவனம் என்றால் உலகம், பிரபஞ்சம். ஈஸ்வரி என்றால் ஆள்பவள், ராணி. அதாவது பிரபஞ்சத்தையே ஆளும் அன்னை. அவள் பிரம்மா, விஷ்ணு, சிவன் என முப்பெரும் தேவர்களுக்கும் மேலான சக்தி. அண்டத்தில் உள்ள அனைத்தும் அவளிடமிருந்தே தோன்றுகின்றன. அவளது இச்சையாலேயே அனைத்தும் நடைபெறுகின்றன. அவளே காலத்தை கட்டுப்படுத்துபவள். அனைத்து லோகங்களுக்கும் தாயாக இருப்பவள். சிவபெருமானின் அந்த விளையாட்டு பார்வதியின் உள்ளுக்குள் இருக்கும் அளப்பெரிய சக்தியை அவளுக்கே உணர்த்தியது மட்டுமல்லாமல், அண்டத்தின் முழு இயக்கமும் ஒரு மகா சக்தியின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்ற புவனேஸ்வரி தத்துவத்தை உலகுக்கு உணர்த்தியது. இந்த லீலை அன்னை பார்வதியே முழு முதற் சக்தி, இந்த பிரபஞ்சமே அவள் வடிவம், அவள் இன்றி ஒரு அணுவும் அசையாது என்ற ஆழ்ந்த உண்மையை வெளிப்படுத்தியது. ஒவ்வொரு உயிர், ஒவ்வொரு பொருள், ஒவ்வொரு லோகம் அனைத்தும் அந்த புவனேஸ்வரியின் அம்சமே. அவள் கருணையே இந்த அண்டத்தை இயக்குகிறது, காக்கிறது.